Dhinam oru vasanam. யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். வேதம் யார் பக்தியாய் இருக்கின்றார்களோ, யார் அதிகமாக ஜெபிக்கின்றார்களோ, யார் அவரை அதிகமாக நம்புகின்றார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லவில்லை. யார் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகின்றார்களோ அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்கிறது. குறிப்பிட்ட ஒரு கிறிஸ்தவ சகோதரர் தான் நடத்தும் கடையை திறக்கும் போதும் மூடும் போதும் ஆசீர்வாதத்திற்காக ஜெபம் செய்வதை தினசரி பழக்கமாக வைத்திருந்தார். ஆனால் அதற்கு எதிரில் கடை நடத்திய பிற மதத்தை சேர்ந்த மனிதர் தினமும் தேங்காய் உடைத்தும் சூடம் கொளுத்தி பூஜை செய்துமே வியாபாரத்தை ஆரம்பிக்கவும் முடிக்கவும் செய்தார். ஆனால் இந்த கிறிஸ்தவ சகோதரரின் வியாபாரம் பின்தங்கிய போது எதிர்கடையிலோ நல்ல வியாபாரம். இந்த கிறிஸ்தவ சகோதரரின் ஓர் ஆதங்கம் என்னவென்றால், உயிரற்ற விக்கிரகங்களுக்கு பூஜை செய்து வியாபாரம் செய்கிற மனிதன் செழிக்கும் போது ஜீவனுள்ள தேவனிடம் அனுதினமும் ஜெபிக்கின்ற தனக்கு வியாபாரம் பின்னோக்கி போகிறதே என்பதாய் இருந்தது. ஆனால் இந்த கிறிஸ்தவ சகோதரர் தன் தோல்வியின் காரணத்தை உணர சற்று நீண்ட காலம் ஆகியது. அவர் தினமும் ஜெபித்து வியாபாரத்தை துவங்கி ஜெபித்தே முடிப்பது உண்மைதான். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் உண்மையான மனம் திரும்புதலோ தினசரி வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமாக வாழ்கின்ற அனுபவமோ இருக்கவில்லை. அவருடைய ஜெபம் யாவும் வியாபார முன்னேற்றத்தை குறியாக கொண்டது. எதிர்கடைக்காரர் அவருக்கு தெரிந்த பக்தியில் தேங்காய் உடைத்து சூடம் கொளுத்தி பூஜை செய்து நன்மை தேடினார். இந்த கிறிஸ்தவ சகோதரர் இவருக்கு தெரிந்த பக்தியில் ஜெபம் செய்து நன்மையை தேடினார். உண்மையான மனம் திரும்புதலும் பரிசுத்த வாழ்வும் இல்லாத பட்சத்தில் ஜெபம் செய்தலுக்கும் தேங்காய் உடைத்து பூஜை செய்வதற்கும் இடையே பெரிய வேறுபாடுகள் இல்லை. இரண்டும் சுயநலம் சார்ந்த பக்தி வெளிப்பாடுகளே அன்றி உண்மையான தேவ மகிமையை நோக்கமாக கொண்டது அல்ல. தேவனுடைய பிள்ளைகள் என்ற நிலைக்கு வராதவரை ஜெபத்திற்கும் பிறருடைய பூஜைகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகிறது? ஆம், நாம் யாராக இருந்து என்ன செய்கின்றோம் என்பதே முக்கியமாகும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்மோடு ஐக்கியப்பட்டு உமது சித்தத்தின்படி வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.